Welcome to Suryakrishna maths. உறவுகளும் சார்புகளும், ஸ்டாண்டர்ட் டென்த், பயிற்சி ஒன்றில் நான்கு, நாலாவது சம். இப்போ நாலாவது சம் பார்ப்போம். வாசிக்கிறேன், கவனிங்க. எஃப் என் கிவ்ஸ் என் என்ற சார்பு f of x equal two x minus ஒன்று என வரையறுக்கப்பட்டால் அது ஒன்றுக்கு ஒன்றான ஆனால் மேல் சார்பு இல்லை என காட்டுக. சம் இப்படி கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க? F of x is equal to two x minus one கொடுத்துட்டாங்க. ஆனால் முன்னாடி கவனிங்க, என் கிவ்ஸ் என், இயல் எண் கொடுத்துருக்காங்க. இயல் எண் ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடையதாக இருக்கணும். அப்போ இயல் எண் எப்பவும் எதுலேருந்து ஆரம்பிக்கும்? ஒன்றுலேருந்து ஆரம்பிக்கும். அப்படி வரையறுக்கப்பட்டா ஒன்றுக்கு ஒன்று என்ன இருக்கக்கூடாதான்? மேல் சார்பு இல்லைன்னு நம்ம காட்டணும். இப்போ அதனால முதல்ல என்ன கொடுத்துருக்காங்க அதை நம்ம இப்போ எடுத்து எழுதுவோம். F X equal two x minus ஒன்று, அதை எழுதிட்டோம். இப்போ அவங்க கொடுத்துருக்காங்க, எழுதிட்டோம். இப்போ அடுத்து நம்ம என், இயல் எண். இயல் எண் முதல்ல எதில் ஆரம்பிக்கும்? ஒன்றில் ஆரம்பிக்கும். அதனால எஃப் ஒன் ஈக்குவல் நம்ம எக்ஸ் இருக்கிற இடத்துல இந்த ஒன்றை பிரதியிடணும். அப்போ கவனிங்க, டூ இன்ட்டு ஒன்று மைனஸ் ஒன்று. இப்போ ஓரண்டு என்னது? ரெண்டு. ரெண்டில் மைனஸ் ஒன்று போச்சுன்னா ஒன்று. இதுதான் எஃப் ஒன்னோட மதிப்பு. இந்த சார்போட மதிப்பு ஒன்று. அடுத்து எஃப் டூ, எஃப் டூ போட்டிருக்கோம். இப்போ எஃப் டூ வந்து இது எஃப்எக்ஸ் தானே சொல்லியிருக்கோம். இந்த எக் எக்ஸ் இருக்க இடத்துல தான் இந்த ரெண்டை பிரதியிடணும். அப்போ ரெண்டு இன்ட்டு ரெண்டு மைனஸ் ஒன்று சீக்குவல் டு ரெண்டு ரெண்டா நாலு, நாலில் ஒன்று போச்சுன்னா மூன்று. அடுத்து f of x three equal, அப்போ அந்த ரெண்டு அப்படி போடணும். எக்ஸ் இருக்க இடத்துல மூன்றை பிரதியிடணும். நல்லா கவனிங்க, இந்த எக்ஸுக்கு தான் இதை நம்ம மதிப்பு கொடுத்துருக்கோம். அப்போ எக்ஸ் இருக்க இடத்துல இந்த மதிப்பை போட்டு நம்ம கண்டுபிடிக்கணும் அதனுடைய மதிப்பு என்னன்னு. இப்போ இரு மூணு ஆறு, ஆறில் ஒன்று போச்சுன்னா அஞ்சு. அப்போ அடுத்து எஃப் ஆஃப் எக்ஸ் ஃபோர், ஃபோருக்கு மதிப்பு என்னன்னு பாருங்க. டூ இன்ட்டு ஃபோர் மைனஸ் ஒன்று சீக்குவல் டு நாலு ரெண்டு எட்டு மைனஸ் ஒன்று, எட்டில் ஒன்று போச்சுன்னா ஏழு. இப்போ இது கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ இது போய்கிட்டே இருக்கும். எண் வந்து இயல் எண் வந்து ஒன்றுலேருந்து போய்கிட்டே முடிவுறா எண். இப்போ நம்ம இந்த நாலு எண்ணுக்கு மட்டும் மதிப்பு கண்டுபிடிச்சிருக்கோம். இதனுடைய துணை மதிப்பகம் என்னன்னு பாருங்க. துணை மதிப்பகம் சீக்வல், துணை மதிப்பகம் என்ன? துணை மதிப்பகம் வந்து இந்த கொடுத்துருக்காங்க பாருங்க. முதல்ல நம்ம கொடுத்துருந்தோம்ல, இந்த கொடுத்துருக்கோம்ல எஃப்க்கு மதிப்பு, அதை தான் எழுதணும். ஒன் டூ த்ரீ ஃபோர். இது முடிவுறா எண், போய்கிட்டே இருக்கும். இது வந்து ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன் வச்சுக்கிடுவோம். அடுத்து வீச்சகம். இப்போ துணை மதிப்பகம் பார்த்தாச்சு. இப்போ வீச்சகம். வீச்சகம் என்னதுன்னா, இப்போ ஒவ்வொன்றுக்கும் நல்லா கவனிங்க, ஒவ்வொன்றுக்கும் கவனிங்க. இப்போ துணை மதிப்பகம் ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு பார்த்தோம். அது ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷனாக வச்சுருக்கோம். வீச்சகம் இப்போ இந்த ஒன்றுக்கு என்ன கண்டுபிடிச்சோம்? ஆன்சர் ஒன்று. இந்த ரெண்டுக்கு மூன்று, மூன்றுக்கு ஐந்து, நாலுக்கு ஏழுன்னு கண்டுபிடிச்சோம். இதுவும் போய்கிட்டே இருக்கும் முடிவுறா எண். இது ஈக்குவேஷன் டூன்னு வச்சுக்கிறோம். சரியா? இப்போ ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷனும் நல்லா கவனிங்க. ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷனும் செகண்ட் ஈக்குவேஷனும் சமமாக இருக்கா? இல்லை. அப்போ first equation C not equal to two, ரெண்டும் சமம் இல்லை. இது வந்து சமம் இல்லைன்ட்டோம். ஆனா இது வந்து சார்பு தான், ஒண்ணுக்கு ஒரு சார்பு இருக்கு. ஆனா என்ன இல்லை? மேல் சார்பு இல்லை. இது வந்து சார்பு ஒண்ணுக்கு ஒண்ணு சார்பு சார்பு இருக்குது, ஒண்ணுக்கு ஒண்ணு சார்பு இருக்குது, ஒண்ணுக்கு ஒண்ணு சார்பு இருக்கு. ஆனா என்ன இல்லை? மேல் சார்பு இல்லை, மேல் சார்பு இல்லை. சார்பு இருக்குது, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சார்பு இருக்கு. ஆனா என்ன கிடையாது? மேல் சார்பு இல்லை. இதான் இந்த கண்ணோட ஆன்சர், இந்த சம்மோட ஆன்சர் இதுதான். இப்போ இந்த சம் இந்த வீடியோவை பார்த்து இது லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்க.